வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Urchagam Cinemas சேனலில் நம்ம பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சீரியலில் பரபரப்பின் உச்சத்திலே பார்த்தீங்கன்னா கதைக்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீரியல்னால் அது எதிர்நீச்சல் தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா விசாலாட்சி செய்த எதிர்பாராத சம்பவம் மிரண்டு போயிருக்காங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மருமகங்கள் எல்லாருமே. ஆத்திரத்தில் கோபத்தின் உச்சத்தில் இருக்கிறாரு குணசேகரன். கதைக்கெல்லாம் எப்படி அமையுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்நீச்சல் தொடரில் நாடகத்தில் பார்த்தீங்கன்னா கரிகாலன் பேச்சை கேட்டு குணசேகரன் தன்னுடைய போனை ஆன் பண்ணி சிசிடிவி வீடியோவை பார்க்குறாரு. இந்த கேப்பில் அவன் இருக்கும் இடத்தை போலீஸார் கண்டுபிடித்துடுறாங்க. இதனால் கடுமையாக அதிர்ச்சி அடையக்கூடிய குணசேகரனும் தம்பிகளும் பாண்டிச்சேரியில் இருந்து கிளம்புறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் சீரியலில் ஃபுட் ட்ராக் பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஜனனி சில சிக்கல்களை எதிர்கொள்ள விசாலாட்சி மருமகளுக்கு உதவ முன் வராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் ஜனனி பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கான எல்லா வேலைகளையும் கவனித்து வராங்க. இந்த விஷயம் குணசேகரன் இருந்து கடுமையான அப்செட் ஆகிறாரு. அப்போது கரிகாலா ஃபோனில் சிசிடிவி கேமராவில் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமாமான்னு சொல்ல அந்த அறிவுக்கரசி சொல்கிறதே நம்ப முடியாதுன்னு சொல்கிறான். ஆனால் ஃபோனை ஆன் செய்தாலும் பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா கரிகாலர் ஒரு 5 நிமிஷம் ஃபோன் ஆன் பண்ணுறதுல எதுவும் நடக்காதுன்னு தைரியம் சொல்லுறான். அதனே தொடர்ந்து ஃபோனை ஆன் பண்ணி சிசிடிவி கேமராவில் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் மருமகள் செய்யக்கூடிய எல்லா காரியத்துக்கும் விசாலாட்சி சப்போர்ட்டாக இருப்பதையும் மகன்கள் கண்டு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாள் ஒன்றே பார்க்க சொல்கிறாங்க நந்தினி. விசாலாட்சியும் அதுக்குன்னு வேலையில் இறங்க அறிவுக்கரசி கவனிக்கிறாங்க ஜனனி. உடனே நீங்கள் என்னதான் நல்ல நாள் குறித்து கொடுத்தாலும் சிலர் எங்கள் பிஸ்னஸை கெடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதெல்லாம் மீறி ஜெயிக்கத்தான் நாங்கள் ஆசைப்படுறோம் சவால் விடுறா. அப்போது விசாலாட்சி நாளை மறுநாளே நல்ல நாள் ஆருக்கே எங்கே வச்சு சமைக்க போறீங்கன்னு கேட்குறா. கிச்சனும் வெளியில் கேரேஜனும் சமைக்க போவதாக ஜனனி சொல்கிறாங்க. அதனை பார்த்து கரிகாலா கோடீஸ்வரன் குணசேகர் வீட்டில் ஹோட்டல் சாப்பாடு சமைக்க போகிறாங்களான்னு ஏற்றி விட ஆரம்பிக்கிறான். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி வீடியோவை பார்த்து கோபத்தில் கொந்தளிக்க கூடிங்கிறாங்க குணசேகரன். அப்போது ஞானா இவங்களை பிரிக்கணும் அண்ணே, அப்போதான் நம்ம நினைச்சதை பண்ண முடியும்னு சொல்கிறா. இதனிடையில் பார்த்தீங்கன்னா குணசேகரன் ஃபோன் ஆன் பண்ணியதால் அவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷனை போலீஸ் கண்டுபிடித்துறாங்க. இது கொற்றவைக்கு தெரிய வர பாண்டிச்சேரி போலீஸுக்கு தகவல் கொடுக்குறா. அந்த சமயத்தில் இந்த விஷயம் வக்கீல் மூலமாக குணசேகரனுக்கு தெரிய வருதுங்க. உடனே அவங்க அங்கிருந்து மீண்டும் சென்னை கிளம்புறாங்க.
இந்த பக்கம் ஃபுட் ட்ராக் ஆரம்பிப்பதற்காக லைசன்ஸ் வாங்க முயற்சி செய்து வரா ஜனனி. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக பரிசோதனை செய்வதற்காக சில அதிகாரிகளோ வீடுக்கு வராங்க. அப்போது சமைக்க போகக்கூடிய இடம், கிச்சன், ஃபுட் ட்ராக் எல்லாத்தையும் காமிக்கிறா ஜனனி. அதை தொடர்ந்து அவங்களிடம் நந்தினி வீட்டில் செய்த மசாலாக்களை காமிக்க எல்லாம் சுகாதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதனால் திட்டமிட்டபடி ஜனனி பிஸ்னஸ் ஆரம்பித்து விடுவாளோன்னு யோசிக்கிறா அறிவுக்கரசி. மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா சென்னை கிளம்பி வரும்போது கரிகாலனிடம் அறிவுக்கு ஃபோன் போட சொல்கிறான் குணசேகரன். குணசேகரனும் இப்போ வீட்டில் இல்லாத சூழ்நிலையை பயன்படுத்தி தங்களுடைய கனவு திட்டமான தமிழ் சோரனுடைய கனவு ஃபுட் ட்ராக் பிஸ்னஸ் தொடங்க வேலைக்கான மும்முரமாக செய்து வராங்க ஜனனி. அதன் முதல் படியாக ஃபுட் ட்ராக் ஒன்றை வாடகைக்கு வாங்கி வந்திருக்காங்க ஜனனி. அந்த வண்டிக்கு விசாலாட்சி பூஜை போட்டதோடு அதில் தர்ஷினியோடு சேர்ந்து ஒரு ரைடும் சென்று வந்தாங்க. இவர் வீட்டில் அடிக்கும் கூத்துகளை எல்லாம் வீட்டில் உள்ள சிசிடிவி மூலம் ஆதி குணசேகரன் பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்ன நடந்துச்சுன்னா, ஜனனி தமிழ் சோறு ஃபுட் ட்ராக் பிஸ்னஸ்க்கு ஒப்புதல் வழங்க அதிகாரிகள் வீட்டுக்கு வராங்க. அவங்களிடம் தன்னுடைய ஃபுட் ட்ராக் அனைத்தும் விதிகளை பின்பற்றி தயார் செய்யப்பட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறாங்க ஜனனி. இதையடுத்து அவங்களும் அங்குள்ள குடோனுக்குள்ளே அழைத்து சென்று பேசுகிறாள் ஜனனி. அங்கு நாங்கள் உணவுகள் தயார் செய்ய இருப்பதாகவோ அதற்கான உபகரணங்கள் அனைத்துமே இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பாதுகாப்புக்கு தேவையான பொருட்களும் தங்களிடம் இருப்பதாகவும் எடுத்து சொல்கிறார். பின்ன அவங்களை வீட்டுக்குள்ளே அழைத்து போகிறா ஜனனி. இடமெல்லாம் நன்றாக தான் இருக்குது, ஆனால் மழைக்கு நீங்கள் சொல்லும் கிச்சன் எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குன்னு டவுட்டாக வருதுன்னு சொல்கிறாங்க. உடனே சுதாரித்து கொண்ட ரேணுகாவும், எங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே ஒரு அடுப்படி இருக்குது, வெளியே மழை பெய்தா நாங்கள் இங்கே வைத்து சமைத்துப்போம் சொல்கிறாங்க. பின்னர் அந்த அதிகாரிகள் வீட்டில் இருக்கக்கூடிய அடுப்படியை பார்த்துட்டு ஓகே சொல்கிறாங்க. இதையடுத்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்களை பரிசோதனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நந்தினி அனைத்து மசாலாக்களையும் கொண்டு வந்து கொடுக்குறா. இப்படி ஜனனியோடைய தமிழ் சோறு பிஸ்னஸ் முழுவீச்சில் இறங்கி இருப்பதால் அதில் குட்டையை குழப்ப தயாராகி இருக்கா ஆதி குணசேகரன். தன்னை ஓடி ஒளிய வைத்த ஜனனியை பழிவாங்கும் விதமாக வீட்டிலேயே இருக்கக்கூடிய தன்னுடைய ஆட்களான அறிவுக்கரசியை வைத்து ஜனனுடைய பிஸ்னஸிற்கு ஆப்பு வைக்க ஆயத்தாகுது ஆதி குணசேகரன். ஆனால் அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாங்க. அதில் குணசேகரன் சூழ்ச்சியிலிருந்து தப்பிப்பாரா ஜனனி? ஆதி குணசேகரன் கைது செய்யுமா போலீஸுன்னு தொடர்ந்து கதைக்களம் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாகவே நகர்ந்து கொண்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஜனனிக்கு பிஸ்னஸ்க்கு கடைசி நேரத்தில் பண பிரச்சனை வர அதற்கு விசாலாட்சி உதவி செய்தாங்களாம். இடையில என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜனனி புதிதாக தமிழ் சோறுன்னு ஃபுட் ட்ராக் பிஸ்னஸை தொடங்க இருப்பதாகவும் இதற்கான வேலைகள் முழுவீச்சில் நடந்து வந்துச்சு. இதற்கு தேவையான ஃபுட் ட்ராக் ஒன்றை வாடகைக்கு எடுத்துட்டு சமையலுக்கு தேவையான பொருட்கள், மசாலா தயார் செய்து வைத்திருக்காங்க. இதனை பரிசோதித்த அதிகாரிகளும் வீட்டுக்கு வந்து அனைத்தையும் சோதனை செய்தாங்க. அனைத்தும் சரியாக இருப்பதாக சொல்லிட்டு அனுமதி அளித்தாங்க. இதையடுத்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, ஜனனி பிஸ்னஸ்க்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்த நபர் உடனடியாகவே பார்த்தீங்கன்னா 50,000 பணம் கேட்காங்க. அவரிடம் காசு இல்லைன்னு சொல்கிறாரு ஜனனி. அதற்கு அந்த நபரும், இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கீங்களே, பிஸ்னஸ் வேற ஆரம்பிக்கிறீங்க, இப்படி கையில் காசு இல்லைன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்க, அதற்கு ஜனனி, உண்மையாக தான் சார் சொல்கிறோம், எங்களிடம் இருந்த எல்லா காசையும் வச்சு எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டோம் சார், எல்லா பணத்தையும் முதலீடு செய்துட்டோம், இப்போதைக்கு கொடுப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறா. திடீர்னு 50,000 கேட்ட நாங்கள் எங்கே போவோன்னு ஃபீல் பண்ணிட்டு பேசுகிறா ஜனனி. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க விசாலாட்சி. எப்பா ஒரு நிமிஷம் நில்லுன்னு சொல்லிட்டு ஜனனி, நந்தினி, ரேணுகா 3 பேரையும் உள்ளே அழைத்து போகிறாங்க விசாலாட்சி. உள்ளே சென்று ஒரு மஞ்சப்பையில் எடுத்து வந்து கொடுத்துட்டு, இதில் 70,000 பணம் இருக்குது, அதை அவனிடம் கொடுத்துடுன்னு சொல்கிறாங்க. இது குணசேகரன் பணமாக இருக்குமோ பயந்து ஜனனி வாங்காமல் நிற்கிறா. அதற்கு விசாலாட்சி, இதெல்லாம் அவனோட பணம் இல்லை, நான் சிறு வயதிலிருந்து சேர்த்த காசு, எங்கே செல்லமாக போயிடுமுன்னு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சுப்பேன்னு சொல்கிறாங்க. இதன் பின்னாடியே அந்த பணத்தை வாங்கி கொண்டுட்டு போய் ஜனனியும் அந்த அதிகாரிகிட்ட கொடுக்குறாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா நடுவில் பாண்டிச்சேரியில் குணசேகரன் தலைமறைவாக இருக்கக்கூடிய விஷயம் கொற்றவைக்கு தெரிய வர அவங்கள கைது செய்ய அங்கு விரைகிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வக்கீல் இந்த தகவலை குணசேகரனுக்கு சொல்ல அவங்களும் உடனடியாக அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்படி போலீஸுக்கு பயந்து ஓடுவதால் டென்ஷனான குணசேகரனுமே, நான் வீட்டை கட்டி வைத்தா இவளுங்க வீட்டை விட்டு வெளியேற்றி பார்த்தீங்கன்னா ஓட விட்டுருக்காங்கன்னு ரொம்ப கோவப்படுறாரு. உடனடியாக அங்கிருந்து கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா குணசேகரனை எப்படியாவது கைது செய்ய வேண்டும்னு ஜனனி தீவிர முயற்சியில் இருக்கிறாங்க. அவ தப்பிவிடக்கூடாதுன்னா குணசேகரன் பற்றி எல்லா உண்மையும் தெரிந்த ஒருவர் தான் வாக்குமூலம் கொடுக்கணும், அவருக்கு நிச்சயம் தண்டனை பெற்று கொடுக்கலான்னு போலீஸ் சொல்றாங்க. ஜனனி அதற்காக குணசேகரன் அம்மாவோட பேசுறா. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாக்குமூலம் எடுக்க கொற்றவி வரவும் குணசேகரனுக்கு எதிராக விசாலாட்சி பேச வேண்டும்னு ஜனனி சொல்றா. இதை கேட்டு அவர் ரொம்ப குழப்பமா யோசிச்சு பாருங்க அத்தை, இந்த வீட்டில் நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்கோம், அதுக்கெல்லாம் நீங்கள் தான் நியாயம் வாங்கி தரணும்னு சொல்கிறாங்க. அதை என்னை தொடர்ந்து விசாலாட்சி தனியாக உட்கார்ந்து குணசேகரன் செய்த காரியங்களாம் பற்றி நினைத்து பார்க்கறா. மற்றொரு பக்கம் அறிவுக்கரசி முல்லை இருவருமே வீட்டை விட்டு போனவங்கிட்ட பேச முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவங்களால தொடர்பு கொள்ள முடியலைங்க. இதையடுத்து பார்த்தீங்கன்னா அறிவுக்கரசி ஃபோன் செய்கிறா.
அப்போது ஒருவர் வீட்டில் என்ன நடக்குதுன்னு குணசேகரன் தெரிஞ்சுக்க விரும்புமாறு நான் அவரோடு நண்பர் தான்னு சொல்கிறாங்க. அதனை தொடர்ந்து சக்தி வந்ததில் இருந்து விசாலாட்சி மனதை மாற்றியதை வர அனைத்தையுமே சொல்லிடுறா அறிவுக்கரசி. அப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கொற்றவையும் வீட்டுக்கு வராங்க. வாக்குமூலம் வாங்குறதுக்காக போலீஸ் வந்திருக்காங்கன்னு இந்த வீட்டு பொம்பளைங்க குணசேகரன் மாமா பற்றி என்ன சொல்ல போறான்னு பாருங்கன்னு ஃபோனை ஆன் பண்ணியே வச்சிருக்கா. அதனை தொடர்ந்து கொற்றவை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரிடமும் வாக்குமூலம் எடுக்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நந்தினி, ரேணுகா உள்ளிட்ட அனைவருமே குணசேகரனுக்கு எதிராக பேசுகிறாங்க. அப்போது விசாலாட்சி மகன்களுக்கு எதிராக எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்க, என் மகன் தான் நல்லவன் கிடையாதுன்ட்டு அமைதியாயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கதைக்களத்தில் அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.